வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் சாம்பியன் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். நேராக வீடியோக்குள்ளே போகலாம். ரோஷன் மேகா, அனஸ்வரா ராஜன் நடிப்பில் வெளியாகியுள்ள சாம்பியன் தெலுங்கு திரைப்படத்தின் விமர்சனத்தை இங்கே காண்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் இந்தியாவில் விடுதலைக்கு பிறகு ஹைதராபாத் சமஸ்தானம் ஒரு வருடமாக நிசாமின் கட்டுப்பாட்டிலே உள்ளது. ராசாக்கர்களின் தாக்குதலுக்கு எதிரான போராட்டத்தில் பைரன்பள்ளி கிராமம் உள்ளது. இந்த சூழலில் செகந்திராபாத்தில் கால்பந்து வீரரான மைக்கேல் வில்லியம் அப்படிங்கிறது ரோஷன் அவர்தான் இங்கிலாந்து கால்பந்து அணியினான மான்செஸ்டரில் விளையாட முயற்சி வருகிறது. ஹைதராபாத்தில் உடனாக கால்பந்து போட்டியில் அவரது அணி வெற்றி பெறுகிறது. ஆனால் போட்டியின் போது போலீஸ் அதிகாரியான பாபு தேஜஸ் முக்துடன் மைக்கேலுக்கு மோதல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் மான்செஸ்டரில் மனோஜர் மைக்கேலை தனம் தமது அணியில் விளையாட அழைக்கிறார். ஆனால் அவரது அப்பா குறித்து அறிந்து பின் பிரிட்டிஷ் இராணுவத்திற்கு துரோகம் செய்தவனின் மகன் என்பதால் முறையாக இங்கிலாந்திற்கு நுழைய முடியாது என்று கூறிவிடுகிறார். எனினும் எப்படியாவது இங்கிலாந்திற்கு வந்துவிட்டால் அணியில் விளையாட வைப்பதாகவும் வாக்குறுதி கொடுக்கிறார். அதன் பின்னர் துப்பாக்கிகளை போலீசுக்கு தெரியாமல் ஓர் இடத்தில் கொண்டு சேர்த்தால் அடுத்த பதினைந்து நாட்களுக்கு விமானம் மூலமாக இங்கிலாந்திற்கு அழைத்து செல்வதாக பிரிட்டிஷ் நபர் ஒருவர் கூற மைக்கேல் அந்த சவாலை ஏற்கிறார். துப்பாக்கிகளை கொண்டு செல்லும்போது சந்தோஷ் குறுக்கிட்ட அவரை தாக்குவிட்ட பைரன்பள்ளி கிராமத்திற்குள் சென்று விடுகிறார் மைக்கேல். அதன் பின்னர் அவரது மான்செஸ்டர் கனவு நிறைவேறியதா, பைரன்பள்ளி கிராமத்தின் தங்கள் போராட்டத்தில் வென்றார்களா என்பதை மீத கதை. இந்த படத்தை பற்றி இன்னொரு அலசல் பண்ணலாம். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் ஹைதராபாத் நாட்டுடன் இணைய மறுத்த உண்மை சம்பவங்களை வைத்து அறிமுக இயக்குனர் பிரதீப் அத்வைதம் இப்படத்தை இயக்கியுள்ளார். படத்தின் ஆரம்பத்திலேயே இது ஒரு பிரம்மாண்ட படமாக இருக்கப் போகிறது என்பதை மதியின் கேமராவும் தோட்டாதரனின் கலை அமைப்பும் காட்டுகிறது. பரபரப்பாக ஆரம்பிக்கும் முதல் பாதி தொய்வில்லாமல் நகர்ந்து இடைவேளையை அடைகிறது. இரண்டாம் பாதியில் ஒரு சில இடங்கள் தொய்வாக இருந்தாலும் நேர்த்தியான காட்சியமைப்பினால் படத்துடன் நம்மால் ஒன்றடை ஒன்றடைய முடிகிறது. சண்டைக்குள் தயாராகும் கிராம மக்கள் தனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கூறும் ஹீரோ எப்படி அவர்களுடன் இணைந்து சண்டையிட்டார் என கதையை சுவாரஸ்யமாக கையாண்டுள்ளார் இயக்குனர். மைக்கேல் வில்லியம்ஸ் கதாபாத்திரத்தில் நடிகர் ஸ்ரீகாந்தின் மகனாக ரோஷன் மேக்கா அட்டகாசம் செய்துள்ளார்.
கால்பந்து வீரராக அப்படியே பொருந்தி போகும் ரோஷன் சண்டை காட்சிகளில் சிறப்பாக நடித்துள்ளார். அதே போல அவந்திகாவுடன் நடித்த நடித்தவுடன் மிரட்டுகிறார். உணர்ச்சி பொங்க பேசும் இடங்களில் மட்டும் இன்னும் முதிர்ச்சி தேவை என தோன்ற வைக்கிறது. என்றாலும் இவ்வளவு பெரிய படத்தை தாங்குகிறார். தெலுங்கில் முதல் படம் என்று தெரிய தெரிகிற அளவுக்கு அனஸ்வரா சிறப்பாக நடித்துள்ளார். இந்த கிர்ரா கிர்ரா அப்படிங்கிற ஒரு பாடல் உட்பட எல்லா ஃப்ரேம்களிலும் அழகாக தெரிகிறார். பாபு தேஜ் தேஜஸ் முகா வரும் சந்தோஷ் பிரதாப் நெகட்டிவ் ரோலில் பய பயத்தை காட்டுகிறார். ஜோக்கர் போல் பாதி எரிந்த முகத்துடன் கிளைமாக்ஸில் வெறித்தனமாக காட்டியுள்ளார். படத்தில் இன்னொரு ஹீரோ என்று பீட்டர் ஹைனை கூறலாம். அவரது சண்டை காட்சி அமைப்பில் பிரம்மாண்டமாக இருக்கிறது. குறிப்பாக கிளைமாக்ஸிற்கு முன்பு ஒரு குதிரைகளுடன் கால்பந்து விளையாடும் சண்டை காட்சிகள் மிரட்டலாக இருக்குது. மியூசிக் டைரக்டர் மிக்கி ஜே மேயரின் இசையில் பாடல்கள் அருமை. பின்னணி இசை படத்திற்கு இன்னும் பலம் பலம் சேர்க்கிறது. கே கே மேனன், முரளி சர்மா, நரேஷ், வெண்ணிலா கிஷோர், கோவை சரளா ஆகியோர் தங்கள் பங்களிப்பை சிறப்பாக கொடுத்துள்ளனர். சர்ப்ரைஸாக ஒரு பிரபல நடிகர் ஒரு காட்சியில் மட்டும் வந்து ஸ்கோர் செய்துவிட்டு செல்கிறார். அந்த ரோலுக்கு அவரை தவிர வேறு யாரும் பொருத்தமாக இருக்க முடியாது என்பது போல் அந்த காட்சியும் வசனங்களும் உள்ளன. ரோஷன் மேகா உள்ளிட்ட நடிகர்களின் பங்களிப்பு சூப்பராக இருந்துச்சு. திரைக்கதை நல்ல கதையாக நல்ல திரைக்கதையாக எழுதியிருக்காங்க. பிரம்மாண்டமாக மேக் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சூப்பராக இருந்துச்சு. இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தோன்னா பெரிதாக ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் இந்த சா சாம்பியன் பார்வையாளர்களை மகிழ் மகிழ்விக்கும். வென்றுட்டான். பிரம்மாண்டமான ஆக்ஷன் படத்தை பார்க்க விரும்புபவர்கள் கண்டிப்பாக ரசிகர்கள் இந்த சாம்பியன் படத்தை திரையரங்குகளில் சென்று காணலாம். இதற்கு நம்ம சேனல் கொடுக்குற ஸ்கோர் வந்து ஃபைவ்க்கு த்ரீ. இது வரைக்கும் நம்மளோட வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டேரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.